நானும் ஊர்ல பார்த்தீங்கன்னா அங்கு சக்கரம் போட்டேன்.
ம்.
என்னென்னமோ சம்பாரிச்சு பாக்குறேன், ஒன்றும் செட் ஆகாம தெரியல நமக்கு இப்ப.
ம். ம். ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இப்ப வந்து நல்ல வேலை சொல்றாங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு.
ம்.
ஒரு ரெண்டு லட்சம் கட்டி வந்து இப்ப வெளிநாடு போலான்னு இருக்கேன்.
கல்ஃப் பக்கம்.
ஆமா, அப்படிதான் இப்போ போலான்னு இருக்கேன். என்ன செய்யலாம்?
சரி, நீ இப்ப வந்து நல்லா கேட்டுக்க மாப்பிள, கணக்கு பண்ணு. நீனே ஒரு கணக்கு பண்ணிக்க, நல்லா பாத்துக்க.
ஆ.
வெளிநாட்டுக்கு போனா ஒரு முடிவு எடுத்துட்ட, நம்ம நாட்டுல சம்பாதிக்கிறது பத்தல, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போலான்னு நீ போறேன்னு வச்சுக்குவேன்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா. ஆ.
ரெண்டு லட்ச ரூபா கட்டிட்டு போற, மாசம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கணக்கு பண்ணிக்கிறவான்.
ஆ. ஆமா.
மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஆ.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வருது? இப்ப மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வருது மாப்பிள.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வருது ரெண்டு பன்னெண்டு மாசத்துக்கு.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வருதா? நீ கட்டி போன காசு எவ்வளவு?
ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா.
அப்ப அந்த மூணு லட்சத்தி அறுபது ரெண்டு லட்சத்தை கழிச்சுட்டா ஒண்ணு அறுபது மிஞ்சுது.
ஒன்னு அறுபது ரூபா, ஒன்னு அறுபது மிஞ்சி நமக்கு. ஆமா.
ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது வீட்டு செலவுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் வேணும்.
ஆமா.
அப்ப மாசத்துக்கு அது எவ்வளவு வருது?
ரெண்டு நாற்பது வருஷம் ரெண்டு நாற்பது.
ரெண்டு நாற்பது வருது. அப்ப நீ ஒரு வருஷத்துக்கு நீ சம்பாதிச்சது எவ்வளவு? மூணு லட்சத்தி அறுபது.
மூணு லட்சம் அறுபதாயிரம் ரூபா.
அதுல வந்து ரெண்டு லட்ச ரூபா ஏஜென்ட்டை வாங்கிட்டு கட்டிட்டு வந்த காசை கொடுத்துட்ட.
ஆமா ஆமா.
பாக்கி ஒண்ணு அறுபது தான் உன்கிட்ட இருக்கு.
ஆமா.
இப்ப வந்து ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் மணிக்கு பன்னெண்டு மாசத்துக்கு எவ்வளவு வருது?
இரநூத்தி நாற்பதுல ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
இருநூத்தி நாற்பது வருது.
ஆ.
அப்ப மே மிச்சமா நீ வந்து எண்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கின.
ஆமா.
இப்போ ஒரு வருஷத்துக்கு நீ நீ ஒரு வருஷம் நீ சம்பாரிச்சு ஊருக்கு அனுப்பிட்டு மறுபடிக்கும் நீ எண்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கின. இந்த எண்பதாயிரம் ரூபாய் அடுத்த வருஷம் நீ கழிப்ப. இது திரு அடுத்த வருஷம் கழிப்பியா? அந்த இதை நீ அடுத்த வருஷம் கழிச்சதோட டிக்கெட்டையும் தந்துருவாங்க, உன்ட வெக்கேஷனுக்கு போயிட்டு வாங்க ஊருக்கு அப்படின்ட்டு.
ஆ.
நீ ரெண்டு வருஷத்துல நீ என்னத்தை அங்க புடுங்குவாங்கிறது இப்ப யாருக்குமே தெரியாது. இதே மாதிரிதான் அடுத்த ரெண்டு வருஷம் போனேன். ஓகே, இந்த வருஷம் நம்ம முத முத போனதுனால இப்படி ஆயிருச்சு, இந்த வருஷம் போய் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்ப, மறுபடிக்கும் இது இப்படித்தான் ஓடும்.
சரி. ஆமா. ஆ.
அதனால செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிற மாதிரி நீ என்ன வேலை செய்றியோ அதையே செஞ்சிரு.
ஆ. ஆமா.
ஒரு பேக்கு ஒண்ணு இருக்கு மாப்பிள்ள, நல்லா கேட்டுக்க.
ஆ.
நீ முத முதல்ல போகையில எந்த மாதிரி கலர் பேக்கை கொண்டுட்டு போனா சொல்றேன்.
ஆமா. ஆ.
பச்சை கலர் பேக்கை தூக்கிட்டு போனியாக்க காலத்துக்கு நீ இப்படிதான் இருக்கணும். போக வர போக வர மெயினா கருப்பு கருப்பு கலரு கொண்டுகிட்டே போயிடாத.
போகக்கூடாது.
கருப்பு கலர் ஒண்ணு விளங்காது.
நடக்காது.
போற இடம் உனக்கு பயமாவே நீ போகணும்.
ரொம்ப பாதிக்க முடியும்.
சிகப்பு அதே மாதிரி சிவப்பு கொண்டுட்டு போ, சிவப்பு கலர் பேக் கொண்டு போனாலும் உனக்கு பிரச்சனை தான்.
ஆ.
கடைசி வரைக்கும் ஏ ஏற இறங்க ஏற இறங்க இப்படி திருப்ப வெளிநாடுக்கு போகணும். நீ என்ன கலர் பேக் கொண்டுட்டு போகணும்டா வெளிநாடு போறதா இருந்தா மெயினா வந்து வெள்ளை கலர் பேக்கா பார்த்து கொண்டுட்டு போ.
ஆ. என்னடா
நீ கொண்டு வெள்ளை நீ என்ன பேக் கொண்டு போன?
கரும்பு.
ஆஹ் நீ வெள்ளை கலர் பேக்கு கொண்டுகிட்டு போய் இறங்குனேன்டா உனக்கு வெற்றி.
இது என்னடா ஜோசிக்காரன் ஆயிட்டு கடைசியா?
நீ கே என்னத்த கேள்றா, என்னங்களா நீங்க கலர் தெரியாம பேக்கு கருப்பையும் சிவப்பையும் தூக்கிக்கிட்டு போனா அங்க என்ன அப்படித்தான் இருக்கீங்க. என்ன கருப்பு இருட்டா இருக்கு மாப்பிள்ள, சிவப்பு ரத்தம், இதெல்லாம் விளங்குமா? வெள் பச்சை டார்க்கு பச்சை.
பச்சை பசுமையில.
நீ பச்சைன்னா பசுமையை மட்டும் ஏன் பாக்குற? இந்த டார்க்கு பச்சை என்ன இருக்குது?
வெள்ளை.
அதனால மாப்பிள்ள வெள்ளை கலர் பேக் கொண்டு போறவங்க மட்டும் நீங்க போங்க வெளிநாட்டுக்கு, வெற்றியோட வந்துடலாம். பாக்கி கலர் பேக் தூக்கிட்டு போனா முடிஞ்சு கதை. நீ வெள்ளை கலர் பேக் வாங்கிட்டு போனீண்டா வெற்றி, இல்லைன்னா முடிஞ்சு உன் கதை, பாத்துக்க நீ.
அட பாவிகளா.